மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளை நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன். பிதாவே, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்ற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. அங்கே நின்று கொண்டிருந்து அதை கேட்ட ஜனங்கள் இடிமுழக்கம் உண்டாயிற்று என்றார்கள். வேறு சிலர் தேவதூதன் அவர்களுடனே பேசினான் என்றார்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து ஒரு தெளிவான விஷயத்தை அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஜீவனை சிநேகிக்கிறவன் இழந்து போவான். நேற்றைய தினத்துல நம்ம அதை விளக்கமாக நம்ம தியானித்தோம். யார் உண்மையா பலன் கொடுக்க முடியும்? தன் ஜீவனை நே நேசிக்கிறவன் இந்த உலகத்துல தேவனுக்காக பலன் கொடுக்க முடியாது. தன் ஜீவனை தியாகம் பண்ணுகிறவன், தன்னுடைய இந்த உலக வாழ்க்கையில் உள்ள காரியங்களை எல்லாம் அங்கு சாக ஒப்பு கொடுக்கிறவன் அவன் தேவனுடைய ராஜ்யத்துல பெரிய காரியங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று பார்த்தோம். தொடர்ந்து இயேசு சொல்றாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்ய விரும்பினா அவன் என்னை பின்பற்ற கடவன். என்ன பின்பற்றணும், எப்படி பின்பற்றணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுடைய முன் மாதிரியை பின்பற்ற வேண்டும். அவருடைய தாழ்மையான குணம், அவருடைய பிதாவின் க பிதாவுக்கு வேண்டிய கனத்தையும் பிதாவோடு கூட நெருங்கி வாழுகிற ஒரு வாழ்க்கை. அது மாத்திரமல்ல, அவமான நிந்தை இது எல்லாவற்றையும் சகித்து பிதாவின் சித்தத்தை மாத்திரமே நிறைவேற்ற ஒரு ஒரு கூர்மையான ஒரு சிந்தையும் அவருடைய நோக்கம், வாழ்க்கையின் நோக்கம் லட்சியமாகவே அது காணப்பட்டது. அப்போ உண்மையாய் இயேசுவை பின்பற்றுறதுனா என்ன? எப்ப எல்லா சூழ்நிலையிலும் அவருடைய பாதத்துல அர்ப்பணிக்கிறது, நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறது. இதுதான் இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாய் அவரை பின்பற்றுகிற ஒரு அனுபவம். இப்ப இயேசுவை பின்பற்றுகிற, உண்மையாய் பின்பற்றுகிற ஒரு சீஷன் அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவரோடு கூட அவருடைய பிரசன்னத்துல எப்பவுமே இருக்கிற ஒரு மனிதனாக அவன் காணப்படுவான். அது மாத்திரமல்ல, ஒரு மனுஷன் அப்படி இயேசுவை உண்மையாக பின்பற்றி அவருக்கு ஊழியம் செய்கிறவனோடு கூட பிதாவானவர் எப்பொழுதும் அவனோடு கூட இருப்பார். அது மாத்திரமல்ல, அவனை கனம் பண்ணுவார் என்று நம்ம இங்க வாசிக்கிறோம். அப்படி சொல்லும் போது இயேசு சொல்றாரு, என் ஆத்துமா கலங்குகிறது. அவர் ஆத்துமா கலங்குகிறது எதனால? மர நம்ம ரொம்ப அடிக்க போறாங்க, நம்மள ரொம்ப சரீரத்துல வேதனை உண்டாக போகுது, ஐயோ நான் எப்படி தாங்குவேன் அப்படின்ற ஒரு கலக்கம் அல்ல. ஆத்துமாக்கள் அவருக்கு வந்த கலக்கம் என்ன அப்படின்னா, ஐயோ என் பிதாவை பிதாவை விட்டு நான் இந்த உலகத்தின் பாவத்தை சுமக்க போகிறேனே, என் பிதாவோடு கூட எனக்கு உள்ள தொடர்பு துண்டிக்கப்பட போகிறதே என்பதை குறித்த ஒரு வருத்தமும் வேதனையும் அந்த ஆத்துமாவில அந்த கலக்கத்துக்கு காரணமாய் இருந்தது. அதனால இயேசு சொல்றாரு, என்னுடைய வேளை, நான் மகிமைப்படுகிற வேளை வரப்போகிறது, என்னை மகிமைப்படு ஆண்டவரே, என்னுடைய நாமம் அல்ல உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் என்று இயேசு சொல்லுகிறார். பிதாவின் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக இயேசு ஜெபிக்கிறார். அவருடைய ஜெபம் பாருங்க, உண்மையான ஜெபமாய் இருந்தது, வல்லமை நிறைந்த ஜெபமாய் இருந்தது. அந்த ஜெபத்துக்கு தெய்வீகமான தெய்வீக விதத்துல அங்கு அங்கு பதில் கொடுக்கப்பட்டது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசுவினுடைய வில்லிங்னஸ். அவர் வந்து தானாகவே அவர் சிலுவையை சுமக்கிறதற்கு அர்ப்பணித்து முன் வந்தார். அது மாத்திரமல்ல, இது எதை குறிக்கிறது? அவருடைய வாழ்க்கையில இருக்கிற கீழ்ப்படிதலை குறிக்கிறது. அவருடைய வாழ்க்கையில தெய்வ திட்டத்துக்கு தன்னை அர்ப்பணிக்கிறதை குறிக்கிறது. அப்போ பாருங்க, தொடர்ந்து இயேசு சொல்றாரு, அவர் அந்த ஜெபிக்கும் போது அங்க தெய்வீக ஒரு பதில் எப்படி வந்துச்சு அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா, அந்த இயேசுவை பலப்படுத்த திடப்படுத்த பிதாவானுடைய சத்தம் அங்கிருந்து தொனிக்கிறது. என்ன தொனிக்கிறது? நான் மகிமைப்படுத்தினேன், அப்போது பண்ண மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்ற ஒரு ஆறுதலின் சத்தம், ஒரு நிரந்தரமான ஒரு சத்தம், ஒரு தெய்வீக சத்தம் அங்கு இயேசுவிடத்துல காணப்படுகிறது பாருங்க. அப்போ தேவனுடைய பிரசன்னம் எப்பொழுதும் இருந்தால், அவருடைய வல்லமையில நிரம்பி காணப்பட்டால், நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை, பதிலை நம்மால நிச்சயமாக கேட்க முடியும். அப்போ அந்த மகிமையை வெளிப்படுத்துறத வெளிப்படுத்துவதற்காகவே கிறிஸ்து நமக்காக மரித்தார், நமக்காக மீண்டும் உயிர்த்தெழுந்தார், இன்றும் நம்மோடு கூட ஜீவிக்கிறார். இதை மற்ற ஜனங்கள் புரிந்து கொள்ள முடியல. அவங்க சொல்றாங்க, இடி முழக்க சத்தம், தேவதூதன் பேசுறான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க அறிவுக்கு எட்டாத உயரமான ஒரு காரியங்களை அவர்கள் எதிர்நோக்குகிறார்கள். அப்போ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம நம்முடைய கஷ்ட நேரமா இருந்தாலும் சரி, நம்ம துக்கமான வேளையிலும் நம்முடைய வாழ்க்கையை உண்மையாய் தேவனுக்கு அர்ப்பணித்து ஒரு சீஷனாக நாம் வாழும்போது நன்மையிலும் தீமையிலும் எல்லா வேளையிலும் நாம் அவரை சார்ந்திருக்கும் போது கர்த்தர் நம் தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். சிலுவையை பற்றி கொண்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த சிலுவை நம்மை மகிமைப்படுத்துறதாக, மேன்மைப்படுத்துகிறதாக அது காணப்படுகிறது. இயேசுவினுடைய ஒரே நோக்கம், ஒரே சிந்தை, அதை நோக்கி செயல்பட்டது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஒரே ஏக சிந்தையோடு கூட தெய்வீக பதிலுக்காக நாம காத்திருக்கிறவர்களாய் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படி அவருடைய கரத்துல நம்மை அர்ப்பணிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, நாங்கள் கேட்ட இந்த வசனத்தின் படியாக சுவாமி உம்மை உண்மையாய் பின்பற்ற நன்மையிலும் தீமையிலும் எல்லா சூழ்நிலையிலும் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு உம்மை பின்பற்ற கர்த்தர் உதவி செய்யும் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் பா எங்கள் மேல் பாராட்டி நம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய அன்பு பெரியது. சிலுவையின் மேன்மையை ஆண்டவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். ஆண்டவரே, சிலுவையின் மூலமாய் மகிமைப்பட நீர் உம்மை நீர் ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. அதே போல நாங்களும் ஆண்டவரே நிலத்தில் விழுந்து சாகிறதற்கு, எங்கள் சுயம் சாகிறதற்கு நாங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். உண்மையாய் உம்முடைய சுபாவத்தை எங்களிடத்துல ஆண்டவரே நீர் இம்பார்ட் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். துதி கனமகிமையாமுக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.